முதற் கடவுளை முடியான அவனி சொல்மனான நாட்பெருமன் வந்துவிட்டோம். அருமை சாணாலா உள்மனானே இதோ பள்ளி தள்ளல் சேற்றத்தில் குடிகள் அம்பாள் யாகத்தில் பிறந்த பஞ்சேஸ்வரி அம்பாள் யாகத்தை திரௌபதி அம்மனுடைய வாதத்திலும் கலியுக கடவுள் முருகப்பெருமானுடைய வாதத்தும் மற்றும் கிராம தேவனுடைய வாதத்தும் இன்று இரவு நாடகம் திரும்பினன. வள்ளலாருடைய அடியார்கள் அவருடைய வாதத்தும் மற்றும் ஆலய அறங்காவலர்கள் அவருடைய வாதத்தும் சபையில் அமர்ந்துள்ள மற்றும் என பேர்களுக்கும் நாடக ஆசிரியராக திருமண கோரப்பட்டு சுப்பிரமணிய நாடக ஆசிரியர் அவருடைய வாதத்தும் சிவனந்தபுரம் சாம்சோ நாடகாசிரியர் அவருடைய வாதத்தும் பள்ளிச்சேரி நாகராஜ நாடகாசிரியர் அவருடைய வாதத்திலும் இதோ திருகணேஸ்வரம் ராம நாடகாசிரியர் அவருடைய வாதத்தும் மற்ற நாடக ஆசிரியர்கள் அவருடைய வாதத்தும் தீர்க்கமந்திரம் என்று உபயதாரர்கள் அவருடைய வாதத்திலும் தீர்க்கமந்திரம் வாத்தியர் ஒருவர் நாடகம் தெரிவிப்பார். அன்பு வணக்கம்.
சுக்காலம் வரதானும் சுக்காலம் வரதானும் விக்கிரவிநாயகனே சுந்தர கணபதியே கணேச சுந்தர கணபதியே. சித்தி புத்தி நாயகனே சித்தி புத்தி நாயகனே செல்வத்தை தருபவனே சிங்கார வேல தம்பியே கணேச சிங்கார வேல தம்பியே. வேலை பயத்தோனே வேலை பயத்தோனே பெருச்சாலி வாகனே பிள்ளைகளை காத்தருள்வாய் கணேசா பிள்ளைகளை காத்தருள்வாய். சத்தியால் புத்திதானே சங்கடத்தை தீர்ப்பவனே அந்த கத்தியால் புத்திரானே சங்கடத்தை தீர்ப்பவனே சங்கரனில் வந்தருள்வாய் கணேசா சங்கரனில் வந்தருள்வாய். உலகெல்லாம் திருத்தவனே உபபூகல் நாயகனே உலகெல்லாம் திருத்தவனே உபபூகல் நாயகனே உத்தமனே வந்த ஊர்வாய் கணேசா உத்தமனே வந்த ஊர்வாய்.
வாங்க வணக்கம்.
வணக்கம். தலைக்கழகு வணங்குவது யாவருக்கு அழகு. ஐந்து கரத்தனை ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இளம்பலை போன்ற இழுத்தனை நந்தி மகந்தனை ஞானை கொழுந்தனை புந்தியில் வைத்து போற்றுகின்றோம்.
ஆ ஐந்து கரத்தனை முகத்தனை எழுத்தனை ஆஹா கொழுந்தனை அரோகணம்.
கலைகளுக்கெல்லாம் ஆசார புத்தி முதலாக வரக்கூடியவர் யார்?
ஆ
விநாயக பெருமான்.
எதை எடுத்த போதிலும் எதை தொட்ட போதிலும் சரியே.
எதை தொட்டாலும் சரியே விநாயக பெருமானை வேண்ட வேண்டுமா?
ஆஹா
அப்படி விநாயக பெருமானை யார் ஒருவர் வேண்டாத செய்கிறார்களோ அக்காரியம் விக்கினம் ஏற்பட்டுவிடும்.
செய்கிறார்களோ ஏற்பட்டுவிடும்.
விக்கினம் ஏற்படாத வண்ணமாக
ஆ ஒரு வீடு கட்டுறோம், கடைக்கால் போகிறோம்னா பிள்ளையாருன்னு பிடிச்சி வச்சுட்டு ரெண்டு அருகம்புல்லை வச்சுட்டு ரெண்டு பூ வச்சுட்டு ஆஹா பிள்ளையாருன்னு பிடிச்சி வச்சுட்டு அது ஒன்றுமே பண்ண முடியாது.
அடுத்ததுதான் மற்ற வேலையை கவனிக்கணும். ஆமா, எழுத
மீதி மீதி தூக்கி அந்த சாணம் தேட்ட போட்டு அஞ்சே நிமிஷத்தில் வந்து அடிச்சிடும்.
யா காரணம் என்ன?
அதான்
அதுல சக்தி இருக்குன்னு விநாயக பெருமாள் இருக்கார்.
ஆஹா
அப்படி என்ன பிள்ளையார பிடிச்சி வைக்கிறோம்.
உண்மைதான் உண்மைதான்.
அப்படியே அப்படி விளங்க வேண்டும் என்று முதல் கடவுளை வணங்க வேண்டும்.
ஆஹா
அப்படி வணங்காது எந்த எழுத தொடங்கினாலும் சொல்ல தொடங்கினாலும் அவர் வணங்கிவிட்டு தான் மற்ற காரியத்தை தொடங்கணும்.
தொடங்கினால் ஆ உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அப்படி புத்தி முதலாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை வணங்கி இன்றைக்கு விழாக்கள் யாருக்கு?
ஆஹா ஆ வள்ளலாருடைய அடியார்கள்
ஆ என்ன முருகப்பெருமானுக்கு தான் தை திருவிழான்னா தைப்பூசம் அப்படி என்று தைப்பூசம் அப்படி என்று முன்னிட்டு இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விழாக்கள் செய்ய வேண்டும்.
ஒரு பரப்பு. ஆஹா ஆ ஆஹா ம் தைப்பூசத்தை முன்னிட்டு ஆ ஆஹா வேண்டும்.
முயற்சியோடு யார் எகத்தி அடையார் முயற்சி எடுத்து தெய்வ முருகப்பெருமான்.
ஆஹா அந்த வள்ளலாருக்கே அருள் தந்தவர் யார்? முருகப்பெருமான்.
அந்த வள்ளல் பெருமான், அந்த வள்ளல் பெருமானுக்கு அருளை கொடுத்தவர் முருகப்பெருமான்.
ஆஹா ஆ முருகப்பெருமான்.
அந்த முருகப்பெருமான் அருளை பெற வேண்டும் அப்படி என்று இன்று தைப்பூச திருவிழா திருநாள் எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு போனியா தைப்பூசத்துக்கு போய் பார்த்தியா?
ஆ என்று ஆஹா தைப்பூச திருநாள். ஆ நான் தான் கூத்தாச்சு படுத்துனேன்.
அளவு கடந்த கூட்டம்.
ஆ நீங்கள் வண்டி வச்சிருக்க ஓடி விடுங்க, நான் பஸ்ஸுக்கு போய் நின்று கிடக்கணும்.
ஆ அவங்கவுங்க போய் வந்துட்டோம்.
திரும்ப விடிய விடிய கண்ணு முடிக்கணும், திரும்ப தூங்கினா தலைவர்
ஆ சொல்லவே முடியல. எங்கே நடந்து போனதான் போ, கொஞ்சம் பேர்ல நடந்து தான் போகலாம்.
போகலாம் போகலாம்.
வண்டி விட்டு வண்டி எங்கே எடுத்துன்னு போக முடியாது.
ம்
அவ்வளோ தூரத்துக்கு போய் பார்க்க முடியுது.
ஆ ஆ ராசாத்தோட கட்டு அண்ணாட வண்டி போகாது.
அவ்வளோ பெருங்கூட்டம். ஆமாம்,
இப்போ தலைப்பில் ஒரு அவங்க ஊராட வண்டிக்கலாம். ஆ ஆஹா
அந்தந்த இடத்துலையும் இந்த திருவிழாக்கள் அதிக பலமும்.
உண்மைதான்.
எங்க பார்த்தாலும் அன்னதானம்.
ஆஹா அளவு கடந்த அன்னதானம் எங்கன்றது இல்லை, தமிழ்நாடு முழுவதும் வள்ளலாருடைய.
அன்னதானத்தை பத்திய அன்னதானம் போட்டோம். ஆமா, எல்லா இடத்துக்கும் எல்லா பெருமையும் அந்த வல்ல அண்ணா அன்னமயம் இல்லை என்றால் பிராணமயம் இல்லை.
ஆஹா ஆ ஏங்க இந்த ஒரு நாள் அவருடைய அன்னதானம் வரலைங்க.
ஆ
தினந்தோறும் வடலூர்லேருந்து கோரிமட்டம் வரைக்கும் வருது.
ஆமா,
அங்கங்கே வடலூர்லேருந்து எந்த கிராமம் இருக்குது எல்லா ஊரிலும் தங்கி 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 எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு தான்.
அன்னதானத்தை கொடுக்கிறார்கள்.
ஆ
அன்னதானத்தை இன்னைக்கு பரிமாறிக்கிறார்கள்.
ஆஹா ஆ
அதுபோல இன்னைக்கு வள்ளலாருக்கும் பெருமையை அப்பேற்பட்ட முருகப்பெருமான் இருக்கிறாரே, ஆண்டவனா இருக்க முடியாது.
ஆஹா ஆ முருகப்பெருமான்
கலியுக தெய்வம் முருகப்பெருமான். முருகா என்றால் உருகாத தெய்வமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்பேற்பட்ட தெய்வத்துக்கு இன்னைக்கு வழிபாடு.
ஆஹா ஆஹா இன்றரவு நாடகம்
அப்படி வழிபாடு நாடகம் வைத்திருக்கும்படியான இந்த பள்ளித்தண்ணிலே ஆ இது ஆலயம் தெய்வ நம்பிக்கையுடையோர் அதிக பலம் முடியும்.
ஆஹா வள்ளலாருடைய அடியார்கள், முருகனுடைய அடியார்கள் இன்றிரவு நாடகம் வச்சிருக்க முடியாது.
ஆ தெய்வ நம்பிக்கையுடையோர் அதிக பலம் முடியும்.
அதிக பண முடியும்.
தெய்வத்து மேலே யார் வருது இங்கே ஒரு கல்லெடுத்து வைக்கிறார்களோ அது ஒரு நெல் எடுத்து போடுமா.
ஆஹா போடுமா.
அப்படி தெய்வ தொண்டை பெரிய தொண்டாக நினைத்து இன்னைக்கு விழாக்கள் செய்ய வேண்டும் அப்படி என்று, ஆண்டவனுக்கு விழா செய்ய வேண்டும் அப்படி என்று இன்றைக்கு கேளிக்கை நடத்த வேண்டும் அப்படி என்று பாகவரை கொண்டு வந்து கேளிக்கை நடத்த வேண்டும் அப்படி என்று முயற்சியுடையார் இருக்கக்கூடிய இந்த இந்த ஆலயம் அறங்காவலர்கள் இன்று இன்றைக்கு செய்ய முடியாத விழா செய்ய முடியாத அனைவருக்கும் அனைத்து பேர்களுக்கும் நாடகம் பார்க்க வந்த கலாரசிக பெருமக்களுக்கும் நாடக ஆசான் கோரணப்பட்ட ஆர் சுப்பிரமணிய நாடக ஆசிரியர் பாதத்துக்கும் மற்றுள்ள ஆசான்களுக்கும் காலஞ்சென்ற எமது தந்தை சிவனந்தபுரம் கோதண்டராம நாடக ஆசானுடைய பாதத்துக்கும் மற்றுள்ள ஆசான்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆஹா ஆஹா ம் அவருடைய அடியார்கள் ஆஹா பரத்திலும்
வணக்கம் போல வணக்கம்.
அன்பு வணக்கம்.
இந்த உபயதாருக்கும் வணக்கம்.
ம்
அது மட்டும் இல்லாது நடத்த முடியாத சரித்திரம் யார் என்றால் இன்னைக்கு நடத்த முடியாத நாடகம் யாரும் அவங்க அவங்க விருப்பத்தின் பிரகாரம் அவங்க எண்ணத்தின் பிரகாரம் என்ன நடத்த வேண்டும் என்று விருப்பப்படுறார்களோ அதன் பிரகாரம் தான்.
நாடகம் நாடகம். ஆஹா ஆ இப்போ நடக்கிற நாடகம் எல்லா ஊருக்கும் தெரியும், எல்லா நாடகக்காரருக்கும் தெரியும்.
ஆமா
ஏன்னா நான் செல்லில் போகிறதில்லை.
பார்க்கிறாங்க.
ஆஹா
அப்பேற்பட்ட இன்னைக்கு நடத்த முடியாத நாடகம் ஆ இதுதான்
அண்டு பட்டில ம் நளாயினி மாலிடு நாடகம்
நளாயினி மாலையிடு. நளாயினி மாலையிடு.
நளாயினி மாலிடு. ஆஹா
இதை முன்சொல் பின்சொல் ஆகலாம், பின்சொல் முன்சொல் ஆகலாம்.
ஆ
உங்க பிள்ளை ஒரு தவறு சேர்ப்பால் மன்னிக்கும்படி மிக தாழ்மையில் கட்டுக்கொண்டு இந்த நாடகத்தை கதாபாத்திரம் விளங்கும்படியான இந்த நடேதேச ஆண்டு வரக்கூடிய நலமகா ராஜன் தற்பார் ஆடி வருகிறார்.
ஆஹா இதோ நடதேச அனுப்பின நலமகா ராஜன் வருவதற்காக.